பல பிரச்சனைகள், பல போராட்டத்துக்கு அப்புறம் ராமர் கோயில் அயோத்தியில் இன்னைக்கு வந்து திறக்கப்படுறாங்க. இந்த இடத்துல நீங்கள் 3D structure வந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இதுக்கு வந்து 3 மாடி கட்டடம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. இந்த இடத்துல நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி 500 வருஷமாக பல பிரச்சனைகள் இந்த இடத்துக்காக வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது என்ன அப்படிங்கிறத ஷார்ட்டாக வந்து பார்த்துருவோம். 1500களுக்கு முன்னாடி வரைக்கும் இந்துக்கள் கோயில் தான் அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வரலாறு வந்து சொல்லுது. 1528 பார்த்தீங்கன்னா பாபர் வந்து அந்த இடத்துல மசூதி கட்டுறாரு. 1853 இந்த ரெண்டு பிரிவினருக்குமே இந்த வந்து எங்கள் இடம் எங்கள் இடம்னு சொல்லி சண்டை வந்து பெருசாகுது. 1949 வந்து சீதையோட சிலையும் ராமரோட சிலையும் யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த இடத்துல கொண்டு போய் வச்சு இந்தியாவுக்குள்ள பயங்கரமான பிரச்சனை, மத பிரச்சனையை வந்து ஏற்படுத்தி விட்டுறாங்க. அதே மாதிரி 1992 பெரிய சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மசூதி ஃபுல்லாக அடித்து நொறுக்கி உடச்சி எடுத்துடுறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கே தெரியும் இந்தியாக்குள்ளே என்ன கலவரம் நடக்கும், மத கலவரங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு தெரியும். அந்த மாதிரிலாம் பயங்கரமாக நடச்சு நிறைய பேர் இறந்துருந்தாங்க. 2003 வந்து இந்திய தொழில் ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து சேர்ந்து அந்த இடிக்கப்பட்ட மசூதிக்கு கீழே வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது மசூதி இருந்ததுக்கு முன்னாடியே வந்து இந்துக்கள் கோயில் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு உண்டான ஆதாரங்கள்லாம் கலெக்ட் பண்ணி அவங்க கொடுத்துருக்காங்க. அதையொட்டி 2019 வந்து உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குச்சு அப்படின்னா, இந்த இடத்துல நீங்கள் ராமர் கோயில் கட்டுறதுக்கு உண்டான அனுமதி வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஸோ அதே சேம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மசூதி கட்டுறதுக்கான இடமும் வந்து அவங்களுக்காக வழங்கப்பட்டுச்சு. 2020 நமக்கே தெரியும் மோடிஜியால் வந்து அந்த ராமர் கோயிலுக்கு வந்து பூமி பூஜைலாம் போட்டு தொடங்கி வைக்கப்பட்டது. இன்னைக்கு 2024 ஜனவரி 22 இன்னைக்கு வந்து இந்த கோயில் வந்து வெற்றிகரமாக திறக்கப்படுறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் நினைக்கிறேன், எல்லாரும் நினைக்கிறீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்னைக்கு எப்படிலாம் திருவிழா நடந்திருக்கு, எப்படிலாம் நடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாளைக்கு வந்து நம்ம நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டாடா, பை பாய்.